மசாலா அரைக்க போகிறேன். அதுக்கு தேங்காய், ஒரு 7 முந்திரி பருப்பு, ரெண்டே ரெண்டு பொரிகடலை, கொஞ்சம் கசகசா சேர்த்து இதை அரைச்சிட்டு வந்துடலாம். மல்லிப்பொடியும் வத்த பொடியும் சேர்த்துக்கலாம். அதெல்லாம் பொடி இருக்குது, வீட்டில் அரைச்ச பொடி, மல்லிப்பொடி இருக்குது, அதை சேர்த்துக்கலாம். கசகசா மட்டும் போட்டுக்கலாம், கொஞ்சமாக கசகசா. இப்போ சிக்கன் கிரேவிக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 2 துண்டு பட்டை, 3 கிராம்பு, ஒரு சின்ன அன்னாச்சி பூ, 2 இதழ் ஏலக்காய், இந்த 2 பிரியாணி இலை. கொஞ்சம் வெங்காயம், இது பெரிய வெங்காயமாக நறுக்கி வச்சுருக்கேன். அது கூட சின்னதாக 5 பச்சை மிளகாய், தக்காளி பழம் எல்லாம் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். இது வந்து 65க்கு விரைவி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கறி மசாலா பொடி, வத்தல் பொடி, இஞ்சி பூண்டு, கொஞ்சமாக தயிர், லெமன் எல்லாம் போட்டு உப்பு போட்டு மஞ்சள் பொடி போட்டு விரவி வச்சுருக்கேன். காட்டி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டை போட்டுக்கலாம்.
சிக்கன் குழம்புக்கு தேவையான வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 3.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன் மல்லித்தூள். சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவோடு சேர்த்து கிண்டி விடணும். தீயை குறைச்சிடணும். தீயை அதிகமாக வச்சா சிக்கன் வந்து ஹார்டாயிருது. அதனால் தீயை கொஞ்சம் கம்மியாகவே வச்சுட்டு மசாலாவோடு சேர்த்து இதை கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கணும். தயிர் சேர்த்தா சிக்கன் நல்லா சாஃப்டாக சீக்கிரம் அவிஞ்சிடும். கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் 2 ஸ்பூன் சேர்த்தா போதும். சிக்கன் வந்து சீக்கிரம் நல்லா பஞ்சு போல் வெந்துடும், ஹார்டாக இருக்காது, சாப்பிட நல்லாயிருக்கும். கொஞ்சம் லெமன் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன லெமனில் ஒரு பாதி லெமன் சேர்த்துக்கலாம்.
இதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கிரேவி நல்லா திக்காக தான் வைக்க போகிறேன். அதனால் தண்ணி வந்து நம்ம வெந்த பிறகு வேணுன்னா பார்த்துட்டு தேங்காய் சேர்க்கும் போது சேர்த்துக்கலாம். இப்போ நார்மலாக சிக்கன் வேகிறதுக்கு தகுந்தபடி சேர்த்துக்கலாம். திரும்ப காணாட்டா சேர்த்துக்கலாம். தீயை கூட வச்சுக்கலாம். தீயை கூட வச்சு நல்லா கொதித்து வேகணும். சிக்கன் சீக்கிரம் வெந்துடும். தயிர்லாம் சேர்த்துக்கிறதுனால சீக்கிரம் வெந்துடும். சிக்கன் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு உருளைக்கிழங்கு, கொஞ்சம் பெரிய கிழங்கா ஒரு கிழங்கு நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இது முதலே போட்டால் தான் சிக்கன் வேகுற நேரத்துக்குள்ளே அதுவும் அவிஞ்சிரும் உருளைக்கிழங்கு. சிக்கன் நல்லா கொதித்து வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அடுத்த அடுப்பில் தூக்கி போட்டுட்டு இந்த அடுப்பில் சிக்கனை பொரிச்சுக்கலாம். எப்போவுமே சிக்கன் கொதித்து நல்லா வேகும்போது அரை தீயாக வச்சா போதும், ரொம்ப தீ வேண்டாம், சீக்கிரம் வெந்துடும், ஹார்டாயிடும். இந்த விரவி வச்சுருக்கேன், ரெடி. 65க்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக தான் சேர்த்து பொரிக்க போகிறேன். ஏன்னா சிக்கன் கம்மியாக தான் விரவி வச்சுருக்கேன். அதிலே இப்போ சிக்கனை வேக எண்ணெய் காஞ்சிட்டு எல்லாத்தையுமே இதிலே போட்டுடலாம். கொஞ்சமாக தான் இருக்கும்.
இப்போ சிக்கன் நல்லா வெந்துட்டு, நல்லா சாஃப்டாக நல்லா வெந்துட்டு 65 எடுத்துடலாம். கையை சிக்கன் நல்லா வெந்துட்டு தேங்காய் அரைச்சது சேர்த்துக்கலாம். தேங்காய், கசகசா, முந்திரி பருப்பு, கொஞ்சமாக பொரிகடல, ஒரு 5-6 பொரிகடல தான் வச்சு அரைச்சிருக்கேன். அந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வாசனையாக நல்லாயிருக்கும். இந்த கிரேவி நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால தான் அந்த பொரிகடல சேர்த்தது. ரொம்ப சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக. உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு நான் தண்ணி ஊற்றலை, முதல்ல வச்ச தண்ணியே சரியாயிட்டு. இது நல்லா நல்லா கொதித்து நல்லா திக்காயிரும் இந்த மசாலா. இதே இவ்வளோ திக்காக இருக்குது. இது கொதித்தா இதோட நல்லா திக்காயிரும். உங்களுக்கு தேவைன்னா வேணும்னா தண்ணி சேர்த்துக்கலாம். திக்காக நல்லா கட்டியாக இருக்கட்டும்னா கட்டியாக அப்படியே வச்சுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். தீயை கொஞ்சம் கம்மியாகவே வச்சு இந்த தேங்காய் அந்த மசாலா வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கிரேவி இப்போ ரெடி ஆகிட்டு கிண்டி விட்டு இறக்கிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கிடலாம்.